நமது தாய்மொழியின் தமிழ் மொழியாம் மிகவும் அயராத பண்பும் பற்றும் இருந்தாலும் தாய்மொழிதான், தாய்மொழி இல்லையெனில் நமது மக்களும் வாழ முடியாது என்று முதன் முதலில் தமிழ் மக்களுக்காக ஆர்ப்பாட்டத்தை தொடங்கியவர் நடராசன் மற்றும் தாளமுத்து அவர்கள். அவங்க இரண்டு பேர் தான் விதை போட்டவர். முதல் முதல்ல இந்திக்கு எதிர்ப்பை முதல் முதலிலே விதை போட்டு தமிழகத்தில் விதை போட்டு இந்தியை ஒழிக்க வேண்டும் என்று படாத பாடுபட்டார்கள். அவர்கள் பெரிய ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடத்தி சிறையிலே இருக்கும் பொழுது காங்கிரஸ் ஆட்சி நீ மன்னிப்பு கடிதம் எழுதி கொடு, உன்னை நாங்கள் விடுதலை செய்து கொடுக்கிறோம் என்று. உயிர் போனாலும் போகுமே ஒழிய தமிழுக்காகவே உயிர் போகும் ஒழிய இந்தியை ஒருபொழுதும் வாழ்க என்று சொல்ல மாட்டோம், இந்திக்காக மன்னிப்பு கடிதம் இந்த மரத்தமிழன் ஒருபோதும் சொல்ல மாட்டான் என்று எழுதி கொடுக்க மாட்டேன் என்று சிறைச்சாலையிலே தன் இன்னுயிரை நீத்த இருவர்களுடைய அந்த உயிர் தியாகம்தான் பின்பு தீயாக பரவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலே இந்தி திணிப்பு மறுபடியும் அறிவிக்கப்பட்டது. திருச்சி அருகில் உள்ள கீழப்பாவூர் உள்ள சின்னசாமி அவர்கள் தான் அந்த இனி இந்தி போராட்டத்தை நீங்கள் கைவிடணும்னு சொல்லி அப்போதைய காங்கிரஸ் ஆட்சியுடைய முதல்வர்கிட்ட கொடுக்கிறார். அப்போ அந்த முதல்வர் முடியவே முடியாது என்கிறார். அப்போ நம்ம சின்னசாமி சொன்ன மாதிரி அவர் க ஒரு கடிதம் எழுதி போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுறார். தமிழ் மக் மண்ணுக்காக இந்த உயிரை நீக்கிற நீத்து கொள்கிறேன் என்று எழுதி வைத்து தன் உடலிலே பெட்ரோல் ஊற்றி எரித்தார்கள். இந்த மண்ணுக்காக, இந்த மொழிக்காக. நாம் லேசாக பத்தி கொளுத்தும் போது தீப்பட்டாலே நம்ம உடம்புல தாங்க முடியல. ஆனால் அந்த இன்னுயிர் நீத்த அந்த பன்னெண்டு பேரை நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்க வேண்டும். இன்று நாம் நம்மளுடைய குழந்தைகள், நாம் என்னை உள்பட நம்மளை என்னுடைய வயதை உட்பட அத்தனை பேரும் இன்று தாய்மொழியான தமிழை நாம் கற்றிருக்கிறோம் என்றால் அன்றைக்கு இந்த பன்னெண்டு பேர் செய்த தியாகம்தான். அந்த தியாக செம்மல்களுடைய உயிர் தியாகத்தினால்தான் தமிழ்நாட்டில் இந்தி வரவே வரவில்லை. இந்த சின்னச்சாமி இறந்தவுடனே அது மிகப்பெரிய போராட்டமாக வெடித்தது. கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் அத்தனை பேரும் ரோடில் வந்து போராட்ட களத்தில் இறங்கியதனால்தான் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்ட இந்தி திணிப்பை நிறுத்தினார்கள். அதிலும் அண்ணாமலை சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே ராஜேந்திரன் என்பவன் தன்னுடைய துப்பாக்கி அரசாங்க துப்பாக்கி சூடை நெஞ்சிலே தைரியமாக இருந்து அந்த ராஜேந்திரன் துப்பாக்கி சூட்டை ஏற்றுக்கொண்டு உயிர் நீத்த தியாகி ராஜேந்திரன் அவர்கள். இன்றும் அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே அவருக்கு சிலை வைத்து நாம் வீர வணக்கத்தை செலுத்தி கொண்டு இருக்கிறோம். இப்படி ஒவ்வொன்றாக நாம் அத்தனை பேர்களையும் பன்னெண்டு பேர்களையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய தருணம் இந்த ஜனவரி இருபத்தி ஐந்து. இந்த இருபத்தைந்து மொழிப்போர் தியாகிகளுக்காக அறிவித்தவர் பச்சை தமிழர் அறிஞர் அண்ணா அவர்கள். அவர்தான் இந்த ஜனவரி இருபத்தி ஐந்து மொழிப்போர் தியாகிகள் தினம் என்று அவர் அறிவித்து இன்று வரை நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் அதை வெட்கம் இல்லாமல் திமுக காரும் கொண்டாடுறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் கொண்டாடுங்க, வேண்டாம் எங்களை. நீங்கள் எல்லாமே பொய் தான் சொல்கிறீங்க, எல்லாமே உங்களுடைய பொய் தான் மூலதனம். நாங்கள் அதில் எந்தவித சமரசத்துக்கு வரல. ஆனால் பொய்யை கொஞ்சம் பொருத்தமாக சொல்லுங்கள். இந்த தியாகிகளுக்காக நீங்கள் அதுக்கு பின்னாடி வந்து என்ன சொன்னீங்க? இப்பொழுது உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா நடக்குதா? அந்த கும்பமேளாவுடைய வரவேற்பு சென்னையில் இந்தியில் வச்சிருக்காங்க, தெரியுமா? இந்தியில எழுதி போடுறான் கும்பமேளா இத்தனை எந்த பிப்ரவரி மாதம் நினைக்கிறேன், பிப்ரவரி பதினொன்று பன்னெண்டில் கும்பமேளா உத்தரப்பிரதேச அலகாபாத் மாநகரில் நடக்குதுன்னு. அப்போ நீ இந்திய எந்த அளவுக்கு நீ ம உன்னைய மிரட்டினா நீ எதை வேணாலும் தாரவாத்து கொடுத்துருவ. உன்னைய மிரட்டினா இந்த தமிழகத்தை எழுதி கொடுத்துருவ. இந்திக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எழுதியே கொடுக்குறார். அந்த மாதிரி உள்ளவங்க தான் திராவிட முன்னேற்ற கழகம். அவங்க இன்னைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம் கரும்பு கடையில் இன்னைக்கு இப்போ நடக்குது. ஏன்னா நாங்கள் தான் தமிழ் தமிழ், ஏன்னா தமிழை வச்சு அவங்க வியாபாரம் பண்ணாங்க. தமிழுக்காக என்ன செஞ்சாங்க? தமிழ் தமிழ் என்று சொன்ன இவர்கள் எதையும் செய்யவில்லை. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர்ல வச்சார். தமிழ் தமிழ் இவங்க சொல்றதுக்கு என்ன இருக்கு? தமிழ் உலக மாநாடு நடத்த வக்கில்ல, வழி இல்லை. எந்த உலக நாடு இவருக்கு அந்த ஆனா அனுமதியை கொடுக்கல. ஆனா செம் அது கொடுக்காதனால இதே கோவையிலே செம்மொழி மாநாடு நடத்தினார். தமிழ் உலக மாநாடு நடத்த முடியல. ஆனா அம்மா அவர்கள் உலக தமிழ் மாநாடு தஞ்சாவூர்ல எட்டாவது உலக தமிழ் மாநாடு நடத்தினாங்க. அதுக்கெல்லாம் ஒரு குடிப்பினை வேணும், உண்மையான பற்று பாசம். தமிழுக்காக உண்மையான பற்று பாசம் இருந்தா தான் அந்த மாநாடு நடத்தவே முடியும். உலக தலைவர்கள் எல்லாம் வந்து வாழ்த்து கிடைப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கு தான் கிடைச்சது, உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நீங்க உலக தமிழ் மாநாடை நடத்த முடியல. தலைவர் நடத்தினாரு, அம்மா நடத்தினாங்க. தலைவர் மதுரையில் உலக தமிழ் மாநாடு நடத்தினாரு, அம்மா தஞ்சாவூர்ல உலக தமிழ் மாநாடு நடத்தினாங்க. அதனால தமிழ் தமிழ் என்று நீங்கள் வித்து சம்பாதிக்கத்தான் தமிழை வைத்த. எதுக்கு கதை வசனம் எழுதி படத்துல தமிழ் கதை வசனம் எழுதி நல்லா சம்பாதிச்சிங்க. இதுதான் உங்களுக்கு. தயவுசெய்து நீங்கள் இந்த பன்னெண்டு தியாகிகளை கொச்சைப்படுத்த வேண்டாம். அவர்களுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
கண்டிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தால் இவருடைய நினைவுக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கிறார் அண்ணன் எடப்பாடியார். ஏனென்றால் இதே நாராயணசாமியுடைய விவசாயிகள் போராட்டத்தில் துப்பாக்கி சூடு நடத்தியவர்களுக்கு மாண்பு அம்மா அவர்கள் அவர்களுக்கு நிதியாக கொடுத்து இன்னைக்கு அந்த குடும்பத்தை காத்தவர் யார் என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற தலைவர்கள். அப்படிப்பட்ட தியாகம் படைத்ததுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காரர்கள் தான் மொழிப்போர் தியாகத்தை அதனுடைய இதை அவர்களுடைய லட்சம் தமிழர்கள் பிஞ்சு குழந்தைகளை, வயிற்றில் இருக்கும் கருவில் இருக்கும் குழந்தைகளை கூட சுட்டு பொசுக்கிய காலம் உன்னுடைய ஆட்சியில் தான். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்திலே நீங்கள் செய்த சாதனை என்ன? அதைத்தான் நீங்கள் தன் மகன் வந்து திராவிட மாடல் என்று சொல்கிறாரா என்னன்னு தெரியவில்லை. இன்னைக்கு கச்சத்தீவில் ஒரு தமிழன் அங்கே வந்து போ தன்னுடைய தொப்புள் கொடி உள்ளவனை பார்க்க முடியல. வருஷத்துக்கு ஒரு நாள் அங்கே போய் பார்க்கலாம். அப்படி பார்க்கக்கூடிய இடம்தான் இரண்டு நாட்டில் உள்ள சொந்த பந்தங்கள் போய் பண்டமாற்றங்கள் செய்து கொள்வதற்கான இடம்தான் கச்சத்தீவு. அந்த கச்சத்தீவை நீங்கள் தாரை வார்த்தீர்கள். உங்கள் குடும்பம் பிழைப்பதற்காக எதை வேணாலும் தாரை வார்ப்பீர்கள். கர்நாடகாவிலிருந்து மொழிப்போர் இங்கே போராட்டம் நடத்தினால் உங்களுடைய டிவி நடத்த வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பீங்களே, தமிழனை நீங்கள் காட்டி கொடுப்பதற்கு முதலாளாக இருப்பீர்கள். அப்படிப்பட்ட திராவிட கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் இனிமேல் இந்த மண்ணிலே வரக்கூடாது, வரவும் கூடாது என்று ஒவ்வொரு நாளும் இந்த வீர வணக்க நாள் அன்னைக்கு நாம் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த தியாகிகளுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.